துலா ராசிக்கு 2025 இந்த குரு சனி, அதாவது வருஷக்கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் அடிப்படையில் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சனி வந்து துலா ராசிநாதனுக்கு சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாகும் சனி. அது மட்டும் இல்லாமல் அவர் 4க்கும் 5க்கும் உடையவர். 4னா சுகாதிபதி, 5னா பூர்வ புண்ணியாதிபதி. இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு உரியவர் சனி. அதே சமயம் ராசிநாதனுக்கு நட்பு கிரகம். இவர் போய் 6ல் உட்கார். பொதுவாக சனி 6ல் இருந்தால் பிறந்த ஜாதகத்தில் சனி 6ல் இருந்தால் மிகப்பெரிய யோகம், அவங்களுக்கு எதிரியே கிடையாது. பகைவர்கள் கூட நண்பராக மாறுவாங்க. நல்ல தொழில் முன்னேற்றம், வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அது இப்போ கோச்சாரத்தில் வருது. சரி, கோச்சாரத்தில் வருதுன்னா அது எங்கே வருதுன்னா சுபர் வீட்டில் வருது. அது ஒரு யோகம். அடுத்தது அவர் 4 5 பூர்வ புண்ணியாதிபதி சுகாதிபதி ரெண்டு ஸ்தானத்துக்குரிய சனி பகவான் 6ல் அமர்றதே பெரிய யோகம். அதை விட சுபர் வீட்டில் அமர்றது அதை விட யோகம். இதனால் நல்ல பலன்களெல்லாம் துலா ராசிக்காரங்க அடைய போகிறாங்க. அடுத்தது குரு பகவான் 3க்கும் 6க்கும் உடையவர் போய் 8ல் போய் மறைகிறாரு. அதாவது குரு பகவான் மறையிறது தான் சுக்கிர பகவான் குருவும் பகை கிரகங்கள். ஆனால் 6 கூடையும் போய் 8ல் மறையிறதோ இல்லை 12ல் மறையிறதோ மிகப்பெரிய யோகம். விபரீத ராஜ யோகத்தை உண்டாகும். திடீர் யோகம், திடீர்னு ஏதாவது ஒரு பங்கு சந்தையில் அதிகமாக பணம் கிடைக்கிறது, இது மாதிரிலாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது இந்த துலா ராசிக்கு. கோச்சார கிரகங்களும் சிலது மாறுபட்டாலும் இந்த குருவும் சனியும், ஆண்டு கிரகமான குருவும் சனியும் மிகப்பெரிய யோகங்களை கொடுத்து இந்த துலா ராசிக்கு வெற்றி மேல் வெற்றியை கிடைக்க சொல்ல போகுது. துலா ராசி துலா லக்கணக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு அவங்களுக்கு என்னென்ன கனவுகள் அவங்கவுங்க வயசுக்கு ஏற்றபடி படிக்கிறவங்களாம் அவங்களுக்கு நல்ல காலேஜில் இடம் கிடைக்கும். அது மாதிரி லோன் கரெக்டாக கிடைக்கும், திருமணம் நடக்கும், குழந்தை பேர், வேலை வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எல்லாமே அமோகமாக இருக்க போது இந்த துலா ராசிக்கு. ஏன்னா குரு வந்து 4க்கும் 5க்கும் உடையவர். பூர்வ புண்ணியாதிபதியாகவே வந்துட்டாவே அந்த கிரகம் எங்கே இருந்தாலும் கெடுதல் செய்யாது. அது கெடுதலான இடத்துல இருந்தால் கூட அதை வந்து நன்மையாக மாற்றும். அது மாதிரி 4க்கு 5 கூடிய குரு பகவான் சனி பகவான் 6ல் போய் உட்கார்ந்துறது மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்க போகுது. குருவனுடைய பார்வை பலனும் மிகப்பெரிய யோகங்களை கொடுக்கறதுனால இந்த துலா ராசிக்கு 2025 அவங்க கனவுகள் எல்லாம் நிறைவேற போகுது அப்படின்னு தான் அர்த்தம். அந்த அளவுக்கு ஆண்டு கிரகம் இருக்குது. கோச்சார கிரகங்கள் சில சில மாறுதல் ஏற்பட்டாலும் கோச்சார கிரகங்கள் எப்படி இருந்தாலும் அதை சரி கட்டக்கூடிய அளவுக்கு குரு இருக்கிற இடமும் சனி இருக்கிற இடமும் குரு பார்வையும் சனி பார்வையும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.